அனைவருக்கும் வணக்கம். விளக்கேற்றி வீட்டில் வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வரும்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். மகாலட்சுமியினுடைய ஸ்வரூபமாக தான் நம்ம அந்த காமாட்சி விளக்கை பார்க்குறோம். காமாட்சி விளக்கை நம்ம மாலை பொழுதுலேயும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் ஏற்றி வைக்கும் பொழுது எப்படி இருள் போகி வெளிச்சம் ஏற்படுதோ அதுபோல் நம்ம மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் போகி நமக்கு செல்வ செழிப்போட லக்ஷ்மி கடாட்சமோடு இருப்போம்ன்றதுக்காக தான் நாம் இந்த விளக்கை ஏற்றி வைக்கிறோம். இது எல்லாமே உங்களுக்கும் தெரியும். இந்த விளக்கை ஏற்றும் பொழுது எப்படி எல்லா தெய்வங்களுக்கும் பாடல்கள், வழிபாட்டு பாடல்கள் இருக்கோ அதுபோல் விளக்கேற்றுவதற்காகவும் சில வழிபாட்டு பாடல்கள் இருக்குது. இந்த பாடலை நாம் பாடிட்டே விளக்கேற்றும் பொழுது அந்த காமாட்சி தாயையே நம்ம உருவகப்படுத்துகிற மாதிரியான ஒரு எண்ணம் நம்ம மனசில் வரும். அப்போது அந்த பாடலை நாம் இப்போ கேட்கலாம். அதே போல் அந்த பாடல் முழுவதுமாக நம்ம மனப்பாடம் பண்ண முடியலனாலும் முக்கியமான சில வரிகளை மட்டும், அதாவது அந்த பாடலில் வரக்கூடிய மு முதல் பாதியை மட்டும் நாம் மனப்பாடம் செய்து தினமும் விளக்கேற்றும் பொழுது பாடினால் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் நிலைத்திருக்கும். இப்போ நாம் அந்த பாடலை பார்க்கலாம் வாங்க. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே, ஜோதிமணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் ஜோதி உள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன். மாங்கல்ய பிச்சையுடன் மடிப்பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா, கொட்டகை நிறைய குதிரைகளை தாருமம்மா, புகழுடம்பை தாருமம்மா, பக்கத்தில் நில்லுமம்மா, அல்லும் பகலும் எந்தன் அண்டையிலே நில்லுமம்மா, சேவித்து எழுந்திருந்தேன் தேவி வடிவம் கண்டேன். பாட்டை வந்து கேட்டாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதனுடைய அர்த்தம் வந்து புரிகிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்கிற மாதிரியான ஒரு பாடல் தான். நம்ம வந்து விளக்கை ஏற்றி வச்சுருக்கேன். எதுக்காக ஏற்றி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய குலங்கள் தழைப்பதற்காக, நான் வாழக்கூடிய என் குடில் தழைப்பதற்காக நான் விளக்கை ஏற்றினேன். எப்படி ஏற்ற விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசும் பொன்னாலான விளக்கில் பஞ்சு திரி போட்டு நல்ல குளம் போல் எண்ணெய் விட்டு ஏற்றிருக்கேன். அந்த ஏற்றிய தீபத்தின் வழியாக தெரியக்கூடிய தாயே, அலங்கார நாயகியே, காமாட்சி தாயாரே, என்னுடைய மாளிகையில் நான் விளக்கேற்றுவது என்னுடைய குடிலை சிறப்பிப்பதற்காக. எனக்கு மாங்கல்ய பிச்சை தாருங்கள், மடிப்பிச்சை தாருங்கள், சந்தான பிச்சைகள் தாருங்கள், தனங்களை தாருங்கள், பெட்டி நிறைய பூஷணங்கள். எப்பயுமே நம்ம நிறைந்த செல்வம் கொடுங்க அப்படின்னு தான் நம்ம வந்து வேண்டுவோம். அதனால் பெட்டி நிறைய நிறைய கொடுங்க, எனக்கு கொட்டகை நிறைய நிறைய குதிரைகளையும் பசுக்களையும் தாருங்கள், எப்பயுமே புகழ்ச்சியாக இருக்கக்கூடிய புகழ் உடம்பை தாருங்கள், என் பக்கத்திலே இருங்க, எந்த நேரமும் சதா காலமும் அல்லும் பகலும் என்ன பண்ணுங்க, என் அண்டையிலே இருங்க. அதுக்காக தான் நான் உங்களை வந்து சேவித்து எழுந்தருளுகிறேன், தேவி வடிவம் கண்டேன். இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க, உங்களை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு பொருள் கொடுக்கக்கூடியது இந்த பாட்டு. மீதி இருக்கக்கூடிய பாட்டையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அதுவும் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். முடிஞ்சால் அதையும் வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஆனால் விளக்கேற்றும் பொழுது இந்த ஒரு பாடல் பாடினாலே போதும், நம்ம எல்லா செல்வத்தையும் அந்த காமாட்சி தாயார்கிட்ட கேட்குற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த பாடல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, விளக்கேற்றும் பொழுது சொல்கிறதுனால நமக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா மற்றவங்கக்கிட்டேயும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.